தம்பி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணா.
போன வாரம் பார்த்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா விழுந்த தம்பி?
அண்ணா, காங்கி ரோட்டில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
சரி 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 தம்பி, அதை வந்து நான் தான் சரி சொல்லி பார்க்க நடுவில் ஒன்றும் இல்லைல்ல.
ஆஹா, ஒன்றும் இல்லைண்ணா.
சரி தம்பி, என்ன வந்து பார்க்கலான்ட்டு வந்து நம்ம பசங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம என்ன தம்பி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பேசலான்ட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாபிக் பேச முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு சில பேர் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வந்து பார்த்தீங்கன்னா சேரக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. நம்ம ஜாதி ஏன்னா ஜாதி அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஜாதி இதாயிரு, போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்லாம் ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கான பதில் தான் இது. எதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச பையங்க ஒரு சில பேரெல்லாம் நம்ம கூட நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. பேசிகிட்டு இருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம அவங்க கூட எல்லாம் சேராதீங்க, ஜாதி பேசுவோம் அப்படின்னு சொல்லி அந்த லோலுகெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசங்களோட அப்பா அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஜாதியெல்லாம் பேசுவாங்க, எல்லாம் சேர வேண்டாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி. ஆனால் அப்படி சொல்லி கொடுத்தாங்கல்ல, இப்போ அவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில பையங்களை கெட்ட வழக்கமெல்லாம் இப்போ பீடி சிகரெட்டெல்லாம் குடிச்சு பழகிட்டாங்க. அதனால வந்து ஆனால் அதை வந்து யாருமே அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்ல மாட்டேங்கிட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்களுக்கு ஜாதி பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கூட சேர்றது ஜாதி, எங்கூட சேர்ந்தால் ஜாதி உணர்வு பசங்களுக்கு வந்துடும். அவங்களுக்கு வந்து பசங்க என்ன எங்கூட சேர்ந்தால் ஒழுக்கம் கெட்டு போயிடும், ஜாதி வந்து ஜாதி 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 வெறின்னு ஆயிடுவாங்க, படிப்பெல்லாம் வராதுன்னு சொல்லித்தானே வந்து பார்த்தீங்கன்னா எங்கூட சேர வேண்டாம்னு சொன்னாங்க. அப்படி இருக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட சேர்ந்தா என்ன இருக்கு, அப்போது அவங்க கெட்டவங்களாம் பழகிக்கிறாங்களா பீடி சிகரெட் அதையெல்லாம் சொல்ல வேண்டியதானே, அவங்க சேர வேண்டான்னு.
ம்.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் பையன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இதுக்கு அந்த பீடி சிகரெட்லாம் குடிச்சு பழ இப்போது என்ன அப்படின்னா என்ன தம்பி, அவங்க வந்து நல்லவங்க, நல்ல நோக்கத்துக்காக அவங்க சொல்லலை. அவங்க வந்து அப்படின்னா அவங்க வந்து நல்ல நோக்கத்தாக்கானா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சமுதாய ரீதியாக பேசினா நம்ம முன்னோர்களெல்லாம் ஜாதி உணர்வோடு தான் இருந்தாங்க, சத்திரியங்கிற ஒரு உணர்வோடு தான் இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் கரெக்டாக தான் இருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கூட சேர்ந்தா ஜாதி உணர்வோடு இருக்கிறாங்க, பேசுகிறாங்க, இப்படி பேச வேண்டாம்னு சொன்னாங்க, போலீஸ்காரங்க முடிச்சுட்டு போயிடுவாங்க, படிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லி எங்கூட சேர வேண்டாம்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் கரெக்டாக இருந்திருக்கணும்ல.
ஆ.
கரெக்டாக இருந்திருந்தா அவங்க வந்து கெட்டு குடிச்ச இப்போ இது பீடி சிகரெட்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதை குறிப்பெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து அவங்க கேட்டால் சொன்னாங்களா? சொல்லு. அதை வந்து அவங்க கேட்டால் சொல்லணும்ல தம்பி.
ம்.
நல்லவங்களா இருந்தால் அதை சொல்லணும், ஆனால் அதை சொல்லவே இல்லை.
ஆ.
அப்படின்னு அவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, பசங்க வந்து ஒழுக்கமாக இருக்கணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமாக இருக்கணுங்கிற நோக்கத்தோடு அவங்க வந்து லோலுக்கு வந்து அந்த எங்கூட சேர்ந்துருக்கிற பசங்களோட அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி கொடுத்து அப்புறம் அந்த பையனை வந்து எங்கூட சேர விடாமல் பண்ணுறது வந்து ஒழுக்கமாக இருக்கணுங்கிறக்காகலாம் இல்லை. சரியா தம்பி? என்ன அவங்க நோக்கம் என்ன, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி உணர்வோடு நம்ம பசங்க ஒன்று சேர்ந்துடக்கூடாது, நம்ம முன்னோர்கள் முதல்ல அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. அதுதான் எனக்கு எண்ணம். ஜாதி உணர்வு இருக்கக்கூடாது. அது மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சகஜமாக பேசிக்கணும், எல்லாத்துக்கும் இது வந்து பழகிட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் எண்ணம் நமக்கு. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம வந்து இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சேராதீங்க இவங்களோட சேராதீங்கனால நம்ம சொல்லலை. நம்ம வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும்.